சிறுகதையின் தலைப்பு: தையல் கலைஞர் மலர்மன்னனின் விடாமுயற்சியும் தரமான தையல் கலையும். திருச்சியின் மையப்பகுதியில் ஒரு மூலையில் மலர்மன்னன் அவர்களின் நம்பிக்கை டெய்லர்ஸ் என்ற சிறிய தையல் கடை அமைந்திருந்தது. பழைய சிங்கர் மிஷினின் சத்தம் ஒரு மெல்லிசையாய் காலையில் தொடங்கும். மலர்மன்னன் சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்கவர். கருணை நிறைந்த கண்களும் எப்போதும் புன்னகை பூக்கும் முகமும் கொண்டவர். அவருடைய தொழிலின் மீது அவருக்கு அலாதி பற்று. ஒவ்வொரு தையலும் ஒரு தனிப்பட்ட கதை என்று அவர் நம்பினார். அதே தெருவில் சற்று பிரம்மாண்டமாய் கண்ணை கவரும் விளக்குகளுடனும் நவீன டிசைன்களுடனும் அமைந்திருந்தது பென்கர் கார்மெண்ட்ஸ் என்ற ரெடிமேட் ஆடை விற்பனை நிறுவனம். அதன் உரிமையாளர் மிஸ்டர் பென்கர் சந்தைப்படுத்தல் தந்திரங்களிலும் பேரங்களிலும் நம்பிக்கை கொண்டவர். அவருடைய கடை ஒரே மாதிரியான மலிவான விலையில் ஆடைகளை குவித்தது. போட்டி தவிர்க்க முடியாததாய் இருந்தது. பென்கர் நிறுவனம் இன்றே வாங்குங்கள், உடனே அணியுங்கள் என்ற முழக்கத்துடன் மிகப்பெரிய விளம்பரங்களை வெளியிட்டது. இளைஞர்கள் மற்றும் அவசரமுள்ளவர்கள் ரெடிமேட் ஆடைகளை நோக்கி ஈர்க்கப்பட்டனர். மலர்மன்னனின் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை மெல்ல மெல்ல குறையத் தொடங்கியது. என்ன மலர்மன்னன், இன்னும் அந்த பழைய மிஷினுடன் கஷ்டப்படுகிறீர்களா? உலகம் வேகமாக மாறிவிட்டது. மக்கள் காத்திருக்க தயாராக இல்லை. என்னுடைய கடையில் உடனே வாங்கலாம், அதுவும் குறைந்த விலையில் என்று மிஸ்டர் பென்கர் ஒரு நாள் மலர்மன்னனின் கட்டிங் டேபிள் அருகில் வந்து கிண்டலாக கூறினார். மலர்மன்னன் புன்னகையுடன் பதிலளித்தார். அது உண்மைதான் மிஸ்டர் பென்கர். ஆனால் நீங்கள் ஆடையை விற்கிறீர்கள். நான் திருப்தியை தைத்து தருகிறேன். என் ஆடை ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் பொருந்தும். போட்டி உச்சத்தை அடைந்த போதும் மலர்மன்னன் மனம் தளரவில்லை. இதுவே அவரது விடாமுயற்சியின் தொடக்கம். அவர் ரெடிமேட் ஆடை போட்டியிலிருந்து விலகி தனது பலத்தை அதிகரிக்க தீர்மானித்தார். தனிப்பயனாக்கம் மற்றும் தரம். மலர்மன்னன் தனது வாடிக்கையாளர்களுக்கு சரியான பொருத்தத்தை உறுதி செய்தார். ஒவ்வொரு வாடிக்கையாளரின் உடல் வடிவத்திற்கேற்ப துல்லியமாக அளவுகளை எடுத்தார். மலிவான துணிகளுக்கு பதிலாக நீண்ட காலம் உழைக்கக்கூடிய தரமான துணிகளை பயன்படுத்தினார். மேலும் அவர் ஆடை தைத்து தரும் வாடிக்கையாளர்களில் பலருக்கு பென்கர் கார்மெண்ட்ஸில் வாங்கிய ஆடைகள் சில நாட்களிலேயே நிறம் மங்கி தையல்கள் பிரிந்திருந்தன. பென்கர் நிறுவன வாடிக்கையாளர்கள் ஏமாற்றமடைந்து பென்கரை கண்டிக்கும் நிலை உருவானது. அந்த சமயத்தில் நகரத்தின் மரியாதைக்குரிய தொழிலதிபர் திரு சங்கரலிங்கனார் தனது மகனின் திருமணத்திற்காக ஆடை தைக்க நல்ல டெய்லரை தேடி மலர்மன்னனின் கடைக்கு வந்தார். மலர்மன்னனின் கச்சிதமான வேலைப்பாடு திரு சங்கரலிங்கனாரை மிகவும் கவர்ந்தது. திருமணம் வந்தது. திரு சங்கரலிங்கனார் மலர்மன்னன் தைத்து கொடுத்த உடையை அணிந்தபோது அது கச்சிதமாக இருந்தது. ஆடையின் தரம், துல்லியமான பொருத்தம் மற்றும் நேர்த்தியான வடிவமைப்பு ஆகியவற்றால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். சங்கரலிங்கனார் மகிழ்ச்சியடைந்ததுடன் மலர்மன்னனை பாராட்டி அவருக்கு பரிசும் வழங்கினார். மலர்மன்னன், உன்னுடைய தையல் கலையில் ஒரு உன்னதம் இருக்கிறது. இந்த தரம் மேலும் வளர வேண்டும் என்று கூறி தன் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு மலர்மன்னனின் கடையை பரிந்துரை செய்வதாக வாக்களித்தார்.
சங்கரலிங்கனாரின் தொடர்ச்சியான ஊக்கம் மற்றும் பரிந்துரைகள் காரணமாக மலர்மன்னனின் தொழில் மகத்தான வளர்ச்சியை பெற்றது. பழைய சிறிய கடைக்கு பதிலாக அவர் ஒரு புதிய பிரகாசமான நவீன வசதிகள் கொண்ட கடையை திறக்க ஊக்கமளித்தார். புதிய கடையின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. மலர்மன்னன் தனது போட்டியாளராக இருந்த பென்கர் கார்மெண்ட்ஸ் உரிமையாளர் பென்கரையும் மரியாதையுடன் அழைத்தார். பென்கரும் தன் தவறை உணர்ந்து போட்டியில் மலர்மன்னனின் விடாமுயற்சியும் தரமான தையல் கலையுமே வெற்றி பெற்றதை ஒப்புக்கொண்டு மலர்மன்னனுக்கு மனதார கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்தார். கடைக்குள் மலர்மன்னன் தனது ஊழியர்களுக்கு முன் கைகுப்பி நின்று நன்றி தெரிவித்தார். அவரது விடாமுயற்சிக்கு உறுதுணையாக இருந்த ஊழியர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். கதையின் கருத்து: உண்மையான விடாமுயற்சியும் தரமான கலைத்திறனும் ஒருபோதும் தோற்காது. எத்தனை பெரிய போட்டியாளரோ அல்லது எவ்வளவு மலிவான விலையோ இருந்தாலும் நேர்மையான உழைப்பும் தரமும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றியை ஈட்டித் தரும்.